நேர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்பிக்கையோட போராடுனா மழையும் நம்ம காலுக்கு கீழே தான் இருக்கு அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க அதனால தாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாரும் மீனம் ராசியில் பிறந்தவங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு யாரார் நட்பு ராசியாக இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிங்க விருச்சிகம் ராசிங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க ரிசபம் ராசிங்க மகம் ராசிங்க இந்த ராசிக்காரங்க எல்லாம் நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க மீனம் ராசியில் பிறந்தவங்க எல்லார் மீதும் இரக்கம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் கடந்து வந்த பாதையை ஒவ்வொரு நாளும் நினச்சி பார்ப்பாங்க நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ முன்னேறுகிறோம் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளோ உயர்ந்த இடத்துக்கு வந்தாலும் தன்னை விட வயதில் உயர்ந்த மனிதர்களை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை தருவாங்க எல்லாருடைய பேச்சையும் மதிப்பாங்க வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோடு வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த லட்சியத்தை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காமல் போராடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க இவங்களுக்கு யாரு முக்கியம் தெரியுமா குடும்பம் மட்டும்தாங்க முக்கியம் அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கையை பற்றியே நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க ஒத்துழைக்க ஆரம்பிப்பாங்க அதை பத்தி நினைக்க ஆரம்பிப்பாங்க மீனம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கை உடையவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க உதவி செய்யறதுல பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க குரு பயிற்சியால தொழில் சிறக்க போகுது திறமைகள்லாம் அங்கீகாரம் கிடைக்க போகுது நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில உத்தியோகத்துல பதவி உயர்வு ஏற்பட போகுது சம்பள உயர்வு கிடைக்க போகுது வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல சுபகாரியம் நடக்க போகுதுங்க சொத்து சேர்க்க உண்டாக போகுதுங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க தூக்கத்தை தவிர்க்க வேண்டாம் தூங்கக்கூடிய நேரத்துல தூங்குங்க தூக்கம்தான் முக்கியம் ஆரோக்கியம் தான் முதல்ல நம்மளுக்கு முக்கியம் கலைத்துறை செய்கிறவங்க சினிமா துறையில் வேலை செய்கிறவங்க ஊடகத்துறையில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் கவனமாக இருக்கணுங்க முதலீடு செய்கிற போது கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யுங்க தாய் தந்தையுடன் வீண் வாக்குவாதம் செய்யறது தவிர்த்துருங்க அப்பா அம்மா கிட்ட பொறுமையாக பொறுப்போடு பேசுங்க வாய் தவறி ஒரு வார்த்தையை விட்டாதீங்க மீனம் ராசிக்காரங்க குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க இவங்க தன்னம்பிக்கைக்கும் தைரியத்துக்கும் பேர் போனவங்களாக இருக்காங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களுடைய குறிக்காலாக இருக்குங்க தங்களுக்கு இருக்கும் கஷ்டத்தை வெளியில் சொல்லவே மாட்டாங்க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த கஷ்டத்தை எல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தன்னுடைய கஷ்டத்தை தனக்குள்ளேயே வச்சுக்குவாங்க வெளியில் அவங்க எல்லாத்துக்கிட்டேயும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்குவாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க எந்த ஒரு வேலையுமே கிட்ட ஒப்படைக்க மாட்டாங்க இவங்களுடைய கடமைகளையும் இவங்களுடைய வேலைகளையும் இவங்க மட்டும் தாங்க செய்வாங்க மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி ஏமாற மாட்டாங்க தைரியமாக தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க குரு பகவான் நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க இதனால நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போக போகுது மன மகிழ்ச்சி அடைய போறீங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க தொழிலில் அலைச்சல் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும் வம்பு சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க எதிரிகளை கண்டுபிடிச்சு எதிரிகளை ஒதுக்கி வைக்க போறீங்க ஆரோக்கியத்துல இருந்து பிரச்சனைகளுக்கெல்லாம் நிவர்த்தியாக போகுது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையை உற்சாகமா மாற போகுதுங்க உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க தொழில் செய்யறவங்களுக்கு இது சிறப்பான காலங்க பெரிய பெரிய தொழில் செஞ்சாலும் சரிங்க சின்ன சின்ன தொழில் செஞ்சீங்கனாலும் சரி பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் ஒரே மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க அடிமை இருந்து விலகி புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய காலம் நல்ல காலம் பறந்துருச்சு நீ உங்க வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நிம்மதி மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுதுங்க ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க ஏற்றுமதி துறையில இருக்கிறவங்க இறக்குமதி தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த குரு அமைஞ்சிருக்கு இந்த குரு உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா மாத்திருச்சு கவலைப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில் இன்பம் மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால எந்த காரியத்துமே நீங்கள் சிந்திச்சு செயல்படுறது முக்கியங்க ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி ஒரு சொல்லை கிட்ட சொல்லும் போதும் சரி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்கள் எந்த ஒரு செயலாவும் செய்யணும் எந்த ஒரு சொல்லையும் கிட்ட சொல்லணும் குரு பகவான் நன்மைகளை கொடுப்பாருங்க அப்படி நன்மைகளை கொடுத்தாலும் சனி பகவான் என்ன ப பண்ணுவாருன்னா அதை தடுக்க முடியுமா அப்படிங்கறத பார்ப்பாரு அதனால சனி பகவான் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க ஏன்னா அதனால எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் திட்டமிட்டு செயல்படுங்க திட்டமிடுதான்தாங்க அவசியங்க தூக்கம் பாதிப்பட வாய்ப்பு இருக்குது அதனால தூங்கக்கூடிய நேரத்தை தூங்குறதுக்காக பயன்படுத்திக்கோங்க அதிக நேரம் செல்போன் பயன்படுத்த தவிர்த்துருங்க ராகு பகவான் பண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க மற்றவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காதீங்க உங்களால் எதை செய்ய முடியுமோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க உங்களுக்கு முக்கியமா படுற வேலையை நீங்க தாங்க செய்யணும் அதை அடுத்தவங்கிட்ட ஒப்படைச்சா யாரையும் இந்த காலத்துல நம்ப முடியாதுல்ல அதனால தாங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க சினிமா துறையில் இருக்கிறவங்க ஊடகத்துறையில் இருக்கிறவங்க ஐடி துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் கவனமாக இருந்துக்கோங்க உங்களுடைய தொலை துறையில் உங்களுக்கான இடத்த நீங்கள் பதிச்சுக்கோங்க யாரும் உங்களுடைய திறமைகளை பறிக்கக்கூடாது அது மாதிரி பார்த்துக்கோங்க ஞாபகமரது ஏற்பட வாய்ப்பு கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது சோம்பேறித்தனம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது இதனால நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க பொறுப்பாக சிந்தனையா எப்பவுமே யோசித்து செயல்படுங்க சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்கோங்க புதிய முயற்சி செய்யும் போது கவனமா இருங்க இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு முடிவெடுங்க முதலீடு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க உங்களால இந்த முதலீடு போட்டு இந்த தொழில் தொடங்க முடியும் தொடங்க ஏன்னா உங்களால எவ்வளவு முதலீடு போட்டு தொழில் தொடங்க முடியுமோ அந்த முதலீடு தொழில் தொடங்குங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் தாய் தந்தை உறவில் வீண் வாக்குவாதம் செய்கிறத தவிர்த்துருங்க வண்டி வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க தலைக்கவசம் போட்டுக்கிட்டு தான் வாகனத்தில் நீங்கள் பகையம் செய்யணும் உங்கள் உயிர் தாங்க முதல்ல முக்கியம் அதுக்கப்புறம் தாங்க பனங்காசி எல்லாமே மீனம் ராசிக்காரங்க ஒரு காரியத்தை நினச்சிட்டாங்கன்னா அதை அடைய வரைக்கும் விடவே மாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வெள்ளை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க குரு பகவான் தடைகளை விளக்கி செயல்பாடுகளை வேகப்படுத்த போறாருங்க புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது மனதளவில் இருந்த வெறுப்புகள் எல்லாம் காணாம போக போகுது தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அதனால தாயுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க உறவுகள் கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க எல்லா விஷயத்துலேயும் கவனமாக செயல்படுங்க உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க உங்களை பற்றி தேவையில்லாமல் நாலு பேர் என்ன பேசினாலும் அதை பற்றி நீங்கள் கூட கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க அடுத்தவங்க என்ன பேசினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும் உத்தியோகத்துல முன்னேற்றம் வரப்போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது சம்பள உயர்வு கிடைக்கப் போகுது புதிய வேலைகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது மறைமுகமா பண உங்களுக்கு வரப்போகுது வியாபாரம் செய்யவங்க செய்யறவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு வரப்போகுது லாபத்தை பெருக்க போறீங்க புதிய வேலையாட்கள் உங்கள் தொழிலில் போறாங்க புதிய வேலையாட்கள் கிட்ட உங்களோட தொழில் ரகசியத்தை நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் மற்றவங்களோட ஆதரவு யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாது அதிகார பதவியில் நீங்கள் உட்கார போகிறீங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது குழப்பங்கள் எல்லாமே காணாமல் போக போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களுக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கிறாங்களோ அவங்களால உங்களுக்கு நல்லதாங்க நடக்க போகுது கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது தீங்கு நினைத்தாலே போதும் அவங்கள சீரழிஞ்சிருவாங்க உங்களுக்கு கெட்டது நினைச்சாங்க வச்சுக்கோங்க அவங்களுடைய வாழ்க்கையில பல கஷ்டத்தை அவங்க அனுபவிப்பாங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களின் ஆதரவு கிடைக்க போகுது சிறிய வாய்ப்பா இருந்தாலும் உங்களுடைய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க வாய்ப்புக்களை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க மீனம் ராசிக்காரங்களே திருமணம் ஆகாத மீனம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாத மீனம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க போகுது பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்க வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்களுடைய கடமைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது சொல்ல போனால் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் யாரும் உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க உங்களோட மனுஷனாவே மதிச்சிருக்க மாட்டாங்க உங்களுடைய ஆசைகளை பற்றியும் கனவுகள பற்றியும் புரிஞ்சுக்க மாட்டாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே உங்கள் வாழ்க்கையில நன்மைகள் நினைச்சிருக்கணுமா இந்த சின்ன பணிகாரத்தை பண்ணுங்க குருபயிற்சியின் போது மீனம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் தாண்டி நீங்க வெற்றி கனிய சுவைக்கணுமா இந்த வழிபாட செய்யுங்க வியாழக்கிழமைகளில் குரு பகவான வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்துமே காணாமல் போயிடும் உங்க ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறும் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வாங்க குறிப்பா சொல்ல போனா பார்வை குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு உதவி செய்யுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் உங்களுடைய எண்ணம் போலவே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்